அமைச்சர் சஜித் பிரேமதாச இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார். அவரது அரசியல் பயணம் தொடர்பிலான Newsfirst இன் ஒரு பார்வை அடுத்து.
இலங்கையின் இரண்டாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவின் மகனான சஜித் பிரேமதாச 1967ஆம் ஆண்டு பிறந்தார். அவர் 2000ஆம் ஆண்டு முதற் தடவையாக ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றத்திற்கு தெரிவானார். ஐக்கிய தேசிய கட்சியில் அதிக விருப்ப வாக்குகளை பெற்று பல சந்தர்ப்பங்களில் மக்கள் ஆணையை பெற்ற அவர் தனது தந்தையின் நலன்புரி திட்டங்களை அரசாங்கத்தில் இருந்த போதும் எதிர்க்கட்சியில் இருந்த போதும் தொடர்ந்து முன்னெடுத்து வந்தார். தற்போதைய அரசாங்கம் அதிகாரத்திற்கு வந்ததன் பின்னர் வீடமைப்பு மற்றும் நிர்மாணத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற அவர் தனது தந்தையின் வீடமைப்பு எண்ணக்கருவை மேலும் விரிவுபடுத்தி முன்னோக்கி கொண்டு சென்றார். அதன் கீழ் உதாகமான எண்ணக்கருவை மீள உயிர்ப்பித்த சஜித் பிரேமதாச 244 கிராமங்களின் நிர்மாணப் பணிகளை ஆரம்பித்துள்ளார். கடந்த ஆண்டு மாத்திரம் வீடமைப்பு திட்டங்களின் ஊடாக 1,06,000 பேர் பயனடைந்துள்ளனர். தனது 50வது பிறந்த தினத்தை சஜித் பிரேமதாச இன்று கொண்டாடுவதுடன் இன்று திறந்து வைக்கப்பட்ட கிராமத்திற்கு கஜசமரகம என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் 70வது ஆண்டு நிறைவையொட்டி இந்த கிராமம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.